ஒரே மாதத்தில் ரூபாய் 30 கோடிக்கு பாஜக கூகுள் விளம்பரம் செய்திருப்பது அம்பலமாக இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால் முருகன், நீங்க கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது பாஜக தற்போது தேர்தல் நெருங்குவதை ஒட்டி பல்வேறு விளம்பரங்களை அனைத்து ஊடகங்களிலுமே செய்து வருகிறது. இதில் கூகுள் விளம்பரங்கள் மூலமாக மட்டுமே இதுவரை 30 கோடி ரூபாய் செலவிட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அதாவது கடந்த ஒரு மாதத்தில் ஜனவரி 29ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 28ஆம் தேதி வரை ஒரு மாத காலத்தில் 29.70 கோடி ரூபாய் அளவுக்கு விளம்பரம் மேற்கொண்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது கூகுள் ஸ்ட்ரீமிங் மூலம் 12,600 விளம்பரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதில் 75% வீடியோ விளம்பரங்கள். அதாவது பிரதமர் மோடியை அவருக்கு விளம்பரம் வழங்கும் வகையில் இந்த விளம்பரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அரசின் சாதனைகள், மோடியின் சாதனைகள் என்று கூறி இந்த விளம்பரங்கள் வழங்கப்பட்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதாவது தேர்தல் நெருங்குவதை ஒட்டி சமூக ஊடகங்கள், அதே போன்று இணையதளங்கள், தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள் என்று அனைத்து வகையிலும் தற்போது அளவுக்கு அதிகமான விளம்பரங்களை பாஜக வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் கூகுள் ஆனது தற்போது கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 30 கோடி ரூபாய்க்கு பாஜக விளம்பரம் வெளியிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதாவது கூகுளினுடைய வெளிப்படைத்தன்மை தொடர்பான அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவலின்படி கடந்த ஜனவரி 29 முதல் பிப்ரவரி 28 வரையினால ஒரு மாத காலத்தில் மட்டுமே 30 கோடி ரூபாய்க்கு கூகுளுக்கு மட்டுமே விளம்பரம் வழங்கி இருப்பது தெரிய வந்திருக்கிறது.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.